காலையில பதினோரு மணிக்கு டிஃபன் சாப்பிட்றீங்களா? இது தெரிஞ்சா இனி இந்த தப்பை செய்ய மாட்டீங்க. பெண்கள் வந்து தங்களுடைய விடிகாலையில எழுந்த உடனே காஃபி போடுறது அல்லது டீ போடுறது, ஸ்கூலுக்கு குழந்தைங்களை வந்து அனுப்புறது, ஹஸ்பண்டுக்கு உணவு தயாரிக்கிறது, வீட்டை கிளீன் பண்றது, பூஜை பண்றது, இப்படி எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்ப சாப்பிடுவாங்க? அவங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது தான் சாப்பிடுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா காலையில ஒரு பதினோரு மணி இல்லைன்னா பன்னெண்டு மணி ஆயிடும். இந்த மாதிரி பழக்கம் நம்ம ஹெல்த்துக்கு நல்லதா? இது பத்தி ஒரு ஆயுர்வேத நிபுணர் என்ன சொல்றாங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம லேட்டா டிஃபன் சாப்பிடுறது ஒரு பழக்கம் மட்டும் கிடையாதுங்க, அது நூறு நோய்களுக்கு மூல காரணம் அப்படின்னு சொல்றாங்க. காலையில ரொம்ப லேட்டா சாப்பிட உட்காரும் போது வயிற்றுல ஒரு அமிலம் வந்து ஃபார்ம் ஆகுமா. இது மெதுவா வயிற்றுடைய உள்புறணியை சேதப்படுத்தி அமிலத்தன்மையை ஏற்படுத்தும். இந்த அமிலத்தன்மை எதிர்காலத்துல புண் மாதிரி ஆபத்தான நோயா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா காலையில எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்குள்ள பெண்கள் கண்டிப்பா ஏதாவது சாப்பிடணும்னு நிபுணர்களே சொல்றாங்க. அது ஒரு ஃப்ரூட்டா இருக்கலாம், இல்ல ஒரு ட்ரை கிரேப்ஸா இருக்கலாம், இல்ல ஏதாவது தானியங்களா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். நேரம் இல்லைன்னு சொல்றவங்க நைட்ல ஏதாவது தானியங்கள், அதாவது இந்த சுண்டல் இந்த மாதிரி ஏதாவது ஊற வச்சுட்டு காலையில கூட அதை நீங்க வந்து சாப்பிடலாம். வெயிட்டை கவனிச்சுக்கிறதுல உங்களுடைய ஹெல்த்தை வந்து புறணி புறக்கணிக்காதீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. காலையில சரியான நேரத்துல காலை உணவு சாப்பிடும்போது அது உங்க உடம்புக்கு மட்டும் இல்ல, மன சமநிலைக்கும் ஆற்றலுக்கும் நல்லது. உங்களுக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்குங்க. நீங்க ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் வீட்டுல இருக்கவங்களையும் ஆரோக்கியமா பாத்துக்க முடியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.